வழிக்கு வந்து தான் ஆகணும். பகிரங்க மன்னிப்பு கேட்ட nayanthara. annapoorani விவகாரம். jai Sriram முழக்கத்துடன் தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் என்று மூன்று மொழிகளில் nayanthara வெளியிட்ட அறிக்கை. தென்னிந்திய சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துடன் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரும் nayanthara சமீப காலமாக கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடித்து வருகின்றார். அந்த வகையில் சமீபத்தில் nayanthara நடிப்பில் வெளியான annapoorani படம் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. இந்த படம் மத உணர்வை புண்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் லவ் ஜிகாத்தை ஆதரிக்கும் விதமாக இருப்பதாகவும் மும்பையைச் சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி என்பவர் மும்பை எல்டி மார்க் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது. ஓடிடி தளங்களிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் ரசிகர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுள்ளார் நடிகை nayanthara. இது குறித்து வருத்தம் தெரிவித்து தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் என்று மூன்று மொழிகளில் விளக்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளார் nayanthara. அதில் jai Sriram என மேலே குறிப்பிட்டு தனது பதிவை nayanthara தொடங்கியுள்ளார். எனது நடிப்பில் வெளியான annapoorani திரைப்படம் கடந்த சில நாட்களாக பேசு பொருளாகி இருப்பது குறித்து கனத்த இதயத்துடனும் சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுகிறேன் என கூறியுள்ளார். annapoorani திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம் என கூறிய nayanthara, மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உணர்த்தும் வகையிலேயே annapoorani திரைப்படத்தை நாங்கள் அனைவரும் இணைந்து உருவாக்கியதாக தெரிவித்துள்ளார். annapoorani வாயிலாக ஒரு நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம் என்றும் கூறியுள்ளார். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்டு திரையரங்கில் வெளியான ஒரு படம் ஓடிடியிலிருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று என்றும், annapoorani பிரச்சனை மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை என்றும் நடிகை nayanthara அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துள்ளார். கடவுளின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்யவில்லை என்றும், அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். annapoorani படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல எனவும், தனது இருபது ஆண்டுகால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வதும் மட்டுமே என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புவதாகவும், யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தாலும் மீண்டும் ஒருமுறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என நடிகை nayanthara அறிக்கையின் வாயிலாக ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் தெரிவித்துள்ளார்.